வணக்கம் மக்களே. நம்ம வாழ்க்கையில் நாம் எதையாவது சாதிக்கும் போது இல்லை சிறப்பாக செயல்படும் போது அதை பாராட்டுபவர்கள் இருப்பது போலவே பொறாமைப்படுறவங்களும் இருப்பாங்க. பொறாமைப்படுறவங்க தங்களோட உண்மையான உணர்வுகளை மறைக்கிறதுக்கு தான் முயற்சி செய்வாங்க. ஆனால் அவர்களோட சில செயல்பாடு இல்லைன்னா வார்த்தைகள் மூலமாக நாம் அவங்கள அடையாளம் காண முடியும். அவங்களோட கண்கள்லையோ முகபாவனையிலையோ உண்மையான மகிழ்ச்சி இருக்காது. இரண்டாவது, உங்கள் வெற்றிகளை குறைச்சே மதிப்பிடுவாங்க. நீங்கள் கடினமாக உழைச்சி ஒரு இலக்கை அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் பொறாமை கொண்டவங்க உங்கள் வெற்றியை அதிர்ஷ்டனோ யாரோ உதவி செஞ்சிருப்பாங்கன்னோ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானோ உங்கள் வெற்றியை உதாசீனப்படுத்துவாங்க. உங்கள் கடின உழைப்புக்கும் திறமைக்கும் சிறந்த அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க. மூன்றாவது, உங்கள் தோல்விகளில் திருப்தி அடைவாங்க. இது நமக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு வெளிப்படையான அறிகுறி தான். நீங்கள் ஒரு சவாலை எதிர்கொள்ளும் போதோ தோல்வியை சந்திக்கும் போதோ பொறாமை கொண்டவர்கள் ரகசியமாகவோ வெளிப்படையாவோ திருப்தி அடையலாம். அவங்க உங்கள் தோல்வியை பற்றி பேசி மகிழ்ச்சி அடைவாங்க. உங்களுக்கு ஆறுதல் கூறுவதை தவிர்த்துட்டு அதை கொண்டாடக்கூடிய வேறு விஷயங்களை பற்றிலாம் பேசுவாங்க. நான்காவதாக, வதந்திகளை பரப்புவாங்க. பொறாமை கொண்டவங்க உங்கள் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி உங்களை பற்றி தவறான வதந்திகளை பரப்புவாங்க. உங்களை பற்றி பிறரிடம் இழிவாக பேசுவாங்க. உங்கள் செயல்களை தேவையற்ற முறையில் விமர்சிப்பாங்க. ஐந்தாவது, உங்களை தவிர்த்து பிறருடன் பேசுதல். நீங்கள் இருக்கும் ஒரு குழுவில் உங்களை திட்டமிட்டு புறக்கணிச்சிட்டு உங்களை தவிர மற்றவர்களுடன் மட்டுமே பேசிக்கொள்வது. இது ஒரு பொறாமையோட மற்றொரு அறிகுறின்னு சொல்லலாம். இது உங்களை ஒதுக்கி வைக்கிற ஒரு முயற்சின்னு கூட சொல்லலாம். இந்த 5 விஷயங்களை வச்சு உங்கள் கூடவே இருந்து பொறாமைப்படுறவங்க யாருன்னு உங்களால் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். பொறாமன்றது மனித மனதில் ஏற்படுற ஒரு தீய குணங்க. பொறாமன்றது ஒரு எதிர்மறையான உணர்வு. அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் சந்திச்சிங்க அப்படின்னா அவங்க உங்களை பொறாமைப்படுறாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அவங்கள கவனமாக கையாளுங்க. முடிஞ்சவரை அவங்கக்கிட்டேருந்து தூரமாகவே இருங்க. அது உங்கள் மன அமைதிக்கு நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல அவசியமான உண்மைகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.